Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை மார்கழி பௌர்ணமி தத்தாத்ரேயர் ஜெயந்தி. ஞானமும் மனோதிடமும் அதிகரிக்கும். மார்கழி பௌர்ணமி நாளில் அவதரித்தவர் தத்தாத்ரேயர். ஸ்ரீ தத்தாத்ரேயரை நினைத்தாலே நம் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். இவரை முறையாக உபாசித்து வணங்கித் தொழுதால் ஞானமும் யோகமும் கைகூடும், மனோதிடமும் பெருகும் என்பது நம்பிக்கை. பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகியோரின் தலைகளுடன் மும்மூர்த்தியாக காட்சி தரும் தத்தாத்ரேயரின் அவதார தினம் மார்கழி பௌர்ணமியாகும். கலியுகத்தில் மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து ஆச்சாரிய வடிவாக அவதரித்ததே ஸ்ரீ தத்தாத்ரேய ஸ்வரூபம். பல தெய்வங்களை வழிபட்டாலும் எல்லா தெய்வங்களும் அந்த பரபிரம்ம வடிவம்தான். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலை நடத்தும் மும்மூர்த்திகளும் பரபிரம்மத்தின் மூன்று முகங்கள். இந்த கருத்தை சொல்ல வந்ததுதான் ஸ்ரீ தத்தாத்ரேய அவதாரம். மற்ற எல்லா அவதாரங்களுக்கும் ஆரம்பம் முடிவு உண்டு. ஆனால் இந்த அவதாரத்திற்கு முடிவு கிடையாது. ஏனெனில் அனுமனைப் போல மார்க்கண்டேயனைப் போல தத்தாத்ரேயரும் நித்திய சிரஞ்சீவியாக போற்றப்படுகிறார். இத்தகைய சிறப்பு மிக்க தத்தாத்ரேயரின் ஸ்லோகத்தினை பௌர்ணமியான இன்று, அவரின் ஜெயந்தியான இன்று பாராயணம் செய்து அவரின் அருளை பெறுவோம். dhathathreyar slokam. மால கமண்டலு தர கர பத்மயுக்மே மத்தியஸ்த பாணியுகலே தமத்ரிசூலம் அத்யஸ்த ஊர்த்வ கரயோக் சுபசங்க சக்ரே வந்தே தமத்ரிவரதம் புஜ ஷட்கயுக்தம். இதன் பொருளானது, மாலையையும் கமண்டலத்தையும் இரண்டு கைகளிலும், உடுக்கை மற்றும் ஈட்டியை இரு கைகளிலும், சங்கு சக்கரத்தை மேலே உள்ள இரு கைகளிலும் தாங்கியுள்ள ஆறு கைகளை உடைய அத்ரிகுமாரனான தத்தாத்ரேய பெருமானை நான் தியானிக்கிறேன் என்பதாகும்.